இன்று நாம் விரும்பியோ விரும்பாமலோ எல்லோரும் ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கிறோம். இந்த சமூகத்திலே மார்க்கத்தோடு தொடர்புடையவர்களாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தோடு தொடர்பற்றவர்களாக இருந்தாலும் சரி, சிறந்த மனிதர்கள் என்று அறியப்பட்டவர்களில் கூட, இந்த மாதிரி சிறந்த மனிதர்கள் என்று அறியப்பட்டவர்களில் கூட சில சில அற்பமான சில சில சின்ன சின்ன விஷயங்களில் கூட விட்டு கொடுக்க முடியாமல் வாழக்கூடிய மக்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அற்பமான விஷயங்களாக இருக்கும். அறிவில்லாதவர்கள் அல்லது அறிவிலே மிகவும் வளர்ச்சி அடையாதவர்கள், சாதாரண மக்கள் எல்லாம் பார்த்து இதற்காக வேண்டியுமா இவர்கள் சண்டை பிடிப்பார்கள் என்று கேட்கக்கூடிய அளவில் இது போன்ற, அதாவது உள்ளத்திலே சர்வ சாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய புடிவாதங்களை உருவாக்கி கொண்டு, மிகப்பெரிய அதாவது வைராக்கியங்களை உருவாக்கி கொண்டு விட்டு கொடுக்க முடியாமல், மன்னிக்க முடியாமல் தனது குடும்ப வாழ்விலும் தான் சமூக வாழ்விலும் தான் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். வெறுமனே சமூக வாழ்வில் மாத்திரமல்ல, தனது சொந்த குடும்ப வாழ்க்கையில் கூட விட்டு கொடுக்க முடியாமல், ஒரு விஷயத்தை கண்டுகொள்ளாமல் போக தெரியாமல், அதாவது சர்வசாதாரணமான அம்சங்களில் கூட எமது உள்ளத்திலே நாம் வெற்றியடைய முடியாமல் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்னொருவர் சொல்லித்தான் அது விடப்பட வேண்டிய விஷயம் என்று தெரிய வேண்டிய நிலையில் அந்த மக்கள் இல்லை. இயல்பாகவே இது போன்ற விஷயங்களிலிருந்து நாங்கள் என்ன செய்யலாம், விடுதலை பெற முடியும் என்ற அறிவுடன் இருந்தும் கூட முடியாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமன் நாசு கல் இப்லில் மிஅ லா தஜிது ஃபீஹிம் ராஹிலா. மக்களை பொறுத்தவரைக்கும் அவர்களுக்கு உதாரணம் ஒட்டகங்கள். இந்த ஒட்டகங்களை நீங்க எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் நூறு ஒட்டகத்தில் கூட நீங்கள் பிரயாணம் போவதற்கு பொருத்தமான ஒரு ஒட்டகத்தை என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீர்கள். ஏன்னா எல்லா ஒட்டகத்திலும் என்ன செய்ய முடியாது, பிரயாணம் போக முடியாது. ஆனா நூறு ஒட்டகத்துல ஒரு ஒட்டகமாவது பிரயாணம் போவதற்கு தேரும் என்றால் தேராது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது போன்றுதான் மக்கள் என்றார்கள். இது போன்றுதான் மக்கள் நூறு பேராக இருந்தாலும் கூட அதிலே ஒருவரை கூட பொருத்தமான மக்களாக எம்மால் என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் அந்த ஒருவராக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எமக்கு வர வேண்டும். அந்த சிறந்த குணங்கள் படைத்த, விட்டு கொடுப்புடைய, மன்னிப்புடைய அந்த குணங்களுடைய அந்த மக்களாக நாங்கள் வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இங்கே நான் நட்பண்புகளை பற்றி பேசவில்லை, நல்ல குணங்களை பற்றி பேசவில்லை. நல்ல நல்ல குணங்கள், நட்பண்புகள் என்பது ஒரு பெரிய ஒரு பகுதி, இஸ்லாத்துடைய பெரிய ஒரு பகுதி. அதுல ஒரு அங்கமான உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட எங்களால், அதாவது உள்ளத்திலே எது இருக்கிறதோ அதை ஒன்றில் வெளிப்படையாக என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும். அல்லது பேச முடியாது விட்டால் அந்த உள்ளத்திலே உள்ளதற்கு மாற்றமாகவாது நம்ம பேசக்கூடாது. இந்த ரெண்டில் ஒன்று நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ஒன்றில் உள்ளத்தில் எது இருக்கிறதோ அதை பேச வேண்டும். அதை பேச முடியாது விட்டால், அதை பேசுவது பொருத்தமில்லை என்றால் அதுக்கு மாற்றமாக என்ன செய்யக்கூடாது, நாம் பேசக்கூடாது. ஆனால் அந்த நிலை அல்லாமல் வெளிரங்கமாக தன்னை நல்ல முறையில் காட்டிக்கொள்வதற்காக, வெளிரங்கமாக தனது வெற்றியை நிரூபித்துக் கொள்வதற்காக, வெளிரங்கமாக எமது தூய்மையை நிரூபித்துக் கொள்வதற்காக நாம் பாடுபடுவதை போன்று உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்கு பாடுபடுவது இல்லை என்கின்ற ஒரு உண்மையை நாம் என்ன செய்கிறோம், உணர்ந்து வைத்திருக்கிறோம். எவ்வளவுதான் நாம் மார்க்கம் படித்து விட்டாலும், Quran ஐ நாம் இத்தனை முறை ஓதி இருக்கிறோம், இவ்வளவு படித்திருக்கிறோம், இவ்வளவு விளங்கி இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டாலும், ஹதீஸ்களை இவ்வளவு படிக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டாலும், மார்க்க வணக்க வழிபாடுகளில் சுட்டிக்காட்டி சொல்லப்படுகின்ற அளவிலே முன்னணியில இருந்தாலும், நல்ல மார்க்க அதாவது அடையாளங்களோடு இருந்தாலும், இது போன்ற அபிலாசைகளில் இருந்து, இது போன்ற சர்வசாதாரணமான இதய பலகீனங்களிலிருந்து எம்மால் விடுதலை பெற முடியாமல் இருப்பது, நாம் உண்மையில் தூய்மையாக இந்த இஸ்லாத்தை அல்லாஹுக்காக வேண்டி தேடுகிறோமா என்கின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வியை என்ன செய்கிறது, எமக்கு மத்தியிலே ஏற்படுத்துகிறது. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹசன் தரத்திலே பதிவு செய்யப்பட்ட செய்தி இது. நபியர்கள் சொல்கிறார்கள், இன்னல் முஃமின கிர்ருன் கரீம் வ இன்னல் ஃபாஜிர் ஹிப்புன் லஈம் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமினை பொறுத்தவரைக்கும் கிர்ருன் கரீம். சில பொழுதுகளில் வெளிப்படையாக இந்த ஹதீஸை பார்க்கின்ற பொழுது நாம் பல கேள்விகள் உண்டாகின்ற அமைப்பிலான ஒரு செய்தி இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு முஃமினை பொறுத்தவரைக்கும் ஏமாறக்கூடிய தன்மையுள்ளவன், சங்கையானவன். ஒரு முஃமின் ஏமாறக்கூடிய தன்மை உள்ளவன், சங்கையானவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வல் ஃபாஜிர், ஃபாஜிரை பொறுத்தவரைக்கும், கெட்டவர்களை பொறுத்தவரைக்கும் ஹிப்புன் லஈம், அவர்கள் அதாவது கஞ்சர்களாக இருப்பார்கள். லஈம் அப்படி என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியிலே இழிவான செயல்களை, பிளவு ஏற்படுத்துகின்ற செயல்களை, தவறான செய்திகளை பரப்புகின்ற செயல்களை ஈடுபடுகின்றவர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு முஃமின் ஏமாறக்கூடிய தன்மை உள்ளவனாக இருப்பான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் விளங்காதவனாக, புரியாதவனாக, அறிவில்லாதவனாக இருப்பான் என்பது அர்த்தம் கிடையாது. அவனுக்கு அறிவிருக்கும், எல்லா விதமான அந்த அதாவது அந்த அதாவது நுண்ணிய தன்மைகளும் அவனிடத்தில் இருக்கும், நுட்பமும் அவனிடத்தில் இருக்கும். ஆனால் பிறரை ஏமாற்றக்கூடிய தன்மை அவனிடத்தில் இல்லாததனால் எங்கெல்லாம் தான் ஏமாறுவேன் என்ற அந்த அறிவு அவனிடத்தில் இருக்காது, எதிரிக்காது. எங்கெல்லாம் தான் பொது விஷயங்களில் ஏமாற்றப்படுவேன் என்கின்ற தன்மை இருக்காது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீதை நாம் எங்களுக்குள்ளே அப்படியே அப்ளை பண்ணி பார்ப்போம் என்று சொன்னால், பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமானவருடைய வார்த்தையிலே நீங்கள் கேட்டிருக்கலாம், எனக்கு இது செய்யறதெல்லாம் பெரிய வேலை இல்லை, இந்த வார்த்தை நிறைய நீங்க கேட்கலாம். எனக்கு எல்லாமே இவன் எங்க போறா, எங்க வாரா, எங்க முடிவுன்னு எனக்கு தெரியும், நினைச்சிருந்தா அவனோட முழு விஷயத்தை நான் முடிச்சிருக்கலாம். இப்படி பேசக்கூடியவர்கள் நம்ம காண்றோமா இல்லையா?
எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும், நினைச்சா இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் என்று சொல்லி எங்கெல்லாம் ஒருவரை போட முடியுமோ, எங்கெல்லாம் ஒருவரை தாழ்த்த முடியுமோ, எங்கெல்லாம் ஒருவரை வீழ்த்த முடியுமோ, எங்கெல்லாம் ஒருவரை அழிக்க முடியுமோ அந்த இடங்கள்லாம் அவனுக்கு தெளிவா தெரியுது, தெளிவாக தெரிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அங்கெல்லாம் ஒரு முஃமின் பெரும்பாலும் ஏமாற்றுகின்றவனாக இருக்க மாட்டான், அந்த இடத்துல எல்லாம் விழுகிறவனா தான் பெரும்பாலும் என்ன செய்வார் ஒரு முஃமின் இருப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இன்னொரு செய்தியிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், லா யுல்தகுல் முஃமினு ஃபீ ஜுஹ்ரின் மர்ரத்தைன், ஒரே பொந்தில் இரண்டு முறை ஒரு முஃமின் என்ன செய்யப்பட மாட்டான், கொத்தப்பட மாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி தீண்டப்பட மாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் விழுந்த பின்னால் உணர்ந்து கொள்வான், இந்த இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, அகப்படக்கூடாது உணர்ந்து கொள்வான். இன்னொரு முறை என்ன செய்ய மாட்டான், அதுல விழமாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர், இந்த ரெண்டு செய்தியை எடுத்து பாருங்கள். ஒரு முஃமினுடைய உள்ளம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், மற்றவனுக்கு எப்படியெல்லாம் தீங்கு செய்யலாம், அதுல என் டேலண்ட் எவ்வளவு, எனது அதுல திறமை எவ்வளவு என்பதில் காட்டுவதில் அவனுடைய நிலைமை என்ன செய்யாது, இருக்காது. அவனுடைய இயல்புகளே என்ன செய்யும் என்று சொன்னால், ஏமாற்றுகின்ற நிலையிலோ, மற்றவர்களுக்கு அநியாயம் செய்கின்ற நிலையிலோ, அவனுடைய உலக வாழ்க்கையை பாதிப்படைய வைக்கின்ற நிலையிலோ ஒரு முஃமினுடைய உள்ளம் இருக்காது. ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், எங்களால் அற்பமான விஷயத்துக்கு விட்டுக் கொடுக்க முடியவில்லை, அற்பமான விஷயங்களை மன்னிக்க முடியவில்லை, அற்பமான விஷயங்களை மன்னிக்க முடியவில்லை, அற்பமான தர்மங்களை சொல்லி காட்டாமல் இருக்க முடியவில்லை. எங்களால் அதாவது எது எமக்கு தகுதி இல்லையோ அது தகுதி இல்லை என எமக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அது தகுதி இல்லை என ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதெல்லாம் இன்றைய காலத்திலே நாம் காணக்கூடிய, குறிப்பாக மார்க்கம் படித்த, மார்க்கம் விளங்கிய, மார்க்கத்தை செயல்படுத்தக்கூடிய மக்களிடத்தில் கூட இருக்கக்கூடிய சில மோசமான பண்புகள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.